வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. எஸ்ஐஆர், ஓட்சோரி இதுக்கெல்லாம் மத்தியிலையும் அமைதியாக 2 ஃபேஸ் எலெக்ஷனை பீகார் முடிச்சு அவங்களுடைய ரிசல்ட்டும் வந்து வெளிவந்துருச்சு. ஸோ இந்த ரிசல்ட்டில் போன வருஷம் கம்பேரிசன், இந்த வருஷம் கம்பேரிசன் அண்ட் சில சில முக்கியமான பாயிண்ட்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னா 202 Vs 35 அப்படின்ற கணக்கில் தான் வந்து நிற்கிது அப்படின்னு பார்க்குறோம். இந்த 202 அப்படின்றது என்டிஏவுடைய கூட்டணியும், 35 அப்படின்றது மகா கட்பந்தன் கூட்டணி அப்படின்றது தான். ஸோ மீண்டும் ஐந்தாவது முறையாக 20 வருட ஆட்சிக்கு அப்புறம் திரும்ப ஒரு 25 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஐந்தாவது முறையாக நிதிஷ்குமார் அவர்கள் வந்து மறுபடியும் சிஎம் ஆக போறார் அப்படின்றது தான். அண்ட் இதுலேயும் பல விஷயங்கள் இருக்கு, நம்ம இறுதியாக பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி 2020 நிதிஷ்குமாருடைய கட்சி எவ்வளவு வாக்குகள் எடுத்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 43 சீட்ஸ் வந்து எடுத்தாங்க. வேறஸ் பிஜேபி 74 வந்து எடுத்தது. ஆனால் இந்த முறை 2025 பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே எப்படி சீட்டை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 101 தொகுதி, இவங்களுக்கு 101 தொகுதி. அதுல நிதிஷ்குமாருடைய ஜேடியு வந்து எவ்வளோ சீட் எடுத்தாங்க அப்படின்னா 85 எடுத்திருக்காங்க இந்த முறை. பாஜக 89 எடுத்திருக்கு அப்படின்றது. அதே நேரத்தில் ஜேஆர்டி தேஜஸ்வி யாதவ் அவருடைய கட்சி, ஸோ அந்த கட்சியை பார்த்தோம் அப்படின்னா அவங்க மொத்தமாக 143 தொகுதியில நின்னாங்க. வேறஸ் காங்கிரஸ் 60 தொகுதியில நின்னாங்க. என்டிஏல பார்க்குறோம் கரெக்டாக பிரிச்சிருக்காங்க ஸ்பிளிட்டை. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 61 காங்கிரஸுக்கும் 143 வந்து ஜேஆர்டிக்கு வந்து. இதுல ஜேஆர்டி எவ்வளோ தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 25 தொகுதிகள். காங்கிரஸ் வந்து 6 தொகுதி தான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனா இதே ஜேஆர்டி 2020 எவ்வளோ வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 75 தொகுதி. 75லேருந்து 25க்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்றது வந்து தெரியுது. அண்ட் காங்கிரஸ் பார்த்தோம் அப்படின்னா 19 தொகுதிகள் வென்ற காங்கிரஸ் இந்த முறை 6 தான் வென்றிருக்கு. ஆனா காங்கிரஸ் கட்டரும்பு தேஞ்ச கதை மாதிரி எல்லா இடத்துலையும் வர எலெக்ஷன்ஸ்ல தேஞ்சிக்கிட்டே கீழே வராங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆண்ட கட்சி இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி தான் காங்கிரஸோட நிலைமை இருக்குது. வேறஸ் ராகுல் காந்தி அவர்கள் இங்க எலெக்ஷன் நடக்கும்போது அவர் வெளிநாட்டுல இருக்காரு. நேற்று எலெக்ஷன் கவுண்ட் வரும்போது அவரும் சரி, பிரியங்கா காந்தி அவர்களும் சரி வெளிநாட்டுல இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து எலெக்ஷன் அப்படின்றதையும் எலெக்ஷன் கவுண்டிங் அப்படின்றதையும் எந்த அளவு சீரியஸா எடுக்கிறாங்க அப்படின்னு புரியல. நான் ஓட்சோரி எஸ்ஐஆர் எல்லாம் பேசுறாங்க, but if they are being serious about election அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பார்க்க. என்டிஏ கூட்டணி வந்து போன முறை 37.26 அப்படின்ற வாக்கு சதவீதத்தில் தான் இருந்தாங்க. இந்த முறை அந்த கூட்டணி ஒரு மாபெரும் ஒரு பெரிய இமாலய வெற்றின்னு சொல்லலாம். அபரிமிதமாக அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 46.6, 37.26ல இருந்து 46.6க்கு வந்து அவங்க மாறி இருக்காங்க அப்படின்றப்போ இது ஒரு பெரிய லைக் ஒரு ஹிமாலய வெற்றி அப்படின்னு அதை சொல்லணும். When you see on to the seat count, அதே நேரம் அந்த பெர்சன்டேஜ்லேயும் என்டிஏக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் இருக்குது அப்படின்னு. அதே நேரம் மகா கட்பந்தன் இந்த முறை எடுத்தது 37.5 அப்படின்றதான். அண்ட் பிஜேபி மட்டும் ஏன்னா என்னன்னா பிஜேபி வந்து இந்த எஸ்ஐஆர் மூலம் வந்து நிறைய வாக்கு திருட்டு வந்து பண்ணிட்டாங்க, நிறைய இதை இது பண்ணிட்டாங்க, ஸோ அப்படிதான் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இது இருந்துச்சு. அதாவது அப்படிதான் அவங்களுடைய சீட் கவுண்ட் வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் பர்சன்டேஜஸ் மேட்டர் what அப்படின்றது இருக்கு. ஸோ பர்சன்டேஜ் விஷயம் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பாஜக 19.46ல இருந்த பாஜக இந்த முறை 20.07 மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்றதான் உண்மை, நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லணும். ஸோ அவ்வளோதான் ஒரு இது இருக்கு. லைக் ஓட்சோரி நடக்குது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, எஸ்ஐஆர் அவங்களுக்கு சாதகமாக பண்ணுறாங்கன்னா they would have made this percentage count more இல்லையா? பட் போன முறையை விட ஒரு பாயிண்ட் கூட இல்லைன்னு சொல்லலாம். அதாவது 19.46ல இருந்து 20.07 தான் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அண்ட் தேஜஸ்வி அவர்களை பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து 11,000 ஓட்டு டிஃப்ரென்ஸில் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்தே வந்து பீகாரில் ஒட்டப்படுற ஒரு முக்கியமான போஸ்டர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைகர் அபி ஜிந்தஹே அப்படின்றது, அதாவது டைகர் ஸ்டில் அலைவ் அப்படின்ற மீன்ல நிதிஷ்குமார் அவர்களுக்கு போஸ்டர்ஸ் எல்லாமே அங்கே ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் 20 வருஷமாக ஒரு மனுஷனுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமல் நடக்குது அப்படின்னு சிவராஜ் சிங் சௌஹானுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத ஒரு ஆட்சி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துக்கு அப்புறமா இங்கே வந்து இவருடைய ஆட்சி தான் போகுது அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை மறுபடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து இங்கே வந்து நம்ம தேஜஸ்வி யாதவுடைய கவுண்ட் எவ்வளோ எவ்வளோ டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்காருன்னு பேசும்போது ஏன் நிதிஷ்குமார் வந்து பேசலை அப்படின்னு பார்த்தோம்னா நிதிஷ்குமார் அவர்கள் தேர்தலில் நிற்கலை, சேமஸ் தான் எல்லா வருஷம் மாதிரியும். ஏன்னா இது நிறைய பேர் வந்து தெரியாத ஒரு விஷயமாக இருக்குது. நிதிஷ்குமார் அவர்கள் 1990ஸ்ல ஒரு எலெக்ஷன், if I'm right 95 நினைக்கிறேன், அந்த எலெக்ஷனில் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் நின்னார். அதுக்கப்புறமா அந்த டைம் நின்று அவர் வந்து எம்எல்ஏயா ஜெயிச்சிட்டார் நிதிஷ்குமார். அதுக்கப்புறமா நிதிஷ்குமார் அவர்கள் எந்த ஒரு எலெக்ஷன்லையுமே நிற்கலை. ஓகே, ஸோ எல்லாமே அவர் எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னு பண்ணால் he is being elected as the MLC. இப்போ எம்பி எலெக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா இங்கே, அதில் வந்து ராஜ்யசபா நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு லோக்சபாக்கு நம்ம செலக்ட் பண்ணுவோம், ராஜ்யசபா அப்படி கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த சீட்டும் எம்எல்ஏ சீட் மாதிரி எம்எல்சி சீட் அப்படின்றது சேம் அஸ் ராஜ்யசபாக்கு என்னவோ அதே மாதிரி தான் இங்கே எம்எல்சியாக வந்து ஒருத்தங்க வந்து உள்ளே போக முடியும் அப்படின்றது. தமிழ்நாட்டில் இந்த எம்எல்சி இருந்தது, பட் ஸோ பேக் then அதை வந்து எடுத்துட்டோம் இங்கேருந்து. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எம்எல்சி வந்து ரொம்ப வருஷமாக கிடையாது. ஸோ அங்கே வந்து இருக்குது. ஸோ அந்த எம்எல்சி சீட்ல நிதிஷ்குமார் அவர்கள் தொடர்ந்து உள்ளே போயிட்டு இருக்காரு. And he is being the CM அப்படின்றது. மக்களை சந்திக்காம மக்களுடைய ஓட்டு இல்லாமல் அது மக்களுக்கே தெரியுது 20 வருஷமாக அவர் வந்து இது இல்லாமல் தான் உள்ளே வராரு அப்படின்ட்டு. But still people are supporting him. அதுவும் இவ்வளோ ஒரு ஹியூஜ் மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்காங்க அப்படின்றப்போ this man have some magic அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எலெக்ஷன்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீகாருடைய யங்கஸ்ட் எம்எல்ஏ வந்து பீகார் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாஜகவை சார்ந்தவர் அலிநகர் தொகுதியில வந்து இவங்க ஜெயிக்கிறாங்க. இவங்க வந்து 2K kid தான். லைக் ஜென்சியை பற்றி என்னென்ன விஷயங்கள் இங்கே பேசப்படுது, இந்தியாலையும் அந்த ஜென்சி டைம் நடக்கும்னு சொன்னப்போ நானும் ஒரு ஜென்சி தான், but I can stand for the election and win as a MLA அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் மைதிலி தாகூர் அப்படின்றவங்க. மைதிலி தாகூர் வந்து ஒரு சிங்கர், அவங்க நேஷனல் கிரியேட்டர்ஸ் அவார்ட் கூட வாங்கியிருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள்கிட்டேருந்து. ஸோ அவங்க வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க அலிநகர்ல. கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி தான் பாஜகவில் இணைஞ்சாங்க. அண்ட் இந்த எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி அவங்க வந்து அலிநகர் தொகுதியில வந்து ஜெயிக்கிறாங்க. 25 வயது மைதிலி தாகூர் அப்படின்றவங்க. ஸோ அவங்க அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, எவ்வளோ அவங்களோட அந்த சந்தோஷ கண்ணீர் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு she was emotional. தன்னுடைய பொண்ணு 25 வயசுல ஒரு எம்எல்ஏ ஆகுறாங்க பீகார்ல அப்படின்னு பார்க்கும்போது. ஸோ அவங்க வந்து எம்எல்ஏ ஆகிறாங்க மைதிலி தாகூர் அவர்கள், the youngest MLA of Bihar அப்படின்றதான். இந்த வெற்றிக்கு பலரும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. முதலாக தமிழ்நாடுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொய் பிரச்சாரங்கள் முறியடிக்கப்பட்டு மோடி அவர்களுடைய இருக்கட்டும், அமித்ஷா அவர்களுடைய அர்ப்பணிப்பு, நிதிஷ்குமார் அவருடைய அந்த உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு இந்த வெற்றி வந்து கிடைச்சிருக்கு. அதற்கு நான் வந்து வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ட் நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபால்ஸ் ப்ரொபகண்டாவை எல்லாத்தையும் உடைச்சி ரெண்டாவது முறையா NDA கூட்டணி வந்து ஆட்சிக்கு வருது அப்படின்ற சொல்லியிருக்கார். அண்ட் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து மோடி அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். அண்ட் பிரிவினைவாதம், சந்தர்ப்பவாதம் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து தோத்துடுச்சு, ஆனா நல்லாட்சியும் தேசிய நலனும் இதுல ஜெயிச்சிடுச்சு அப்படின்றத சொல்றாரு. அண்ட் அவங்கள தொடர்ந்து பலரும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், GK Vasan அவர்கள், OPS அவர்கள், AC Shanmugam அவர்கள் அண்ட் பாஜகவுடைய ANS Prashanth அவர்கள் அப்படின்ட்டு பலரும் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் மோடி அவர்கள் நேற்று இந்த வெற்றிக்கு பிறகு வந்து டெல்லியினுடைய பிஜேபி ஆஃபீஸ் போனார். அண்ட் அங்கே போய் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காட்டாட்சித்தனமான ஒரு எலெக்ஷன் இங்கே நடக்கல, பீஸ்ஃபுல்லாக பேஷனான ஒரு எலெக்ஷன் இங்கே நடந்தது அப்படின்றதுனால எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பிரைஸ்ட் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் மக்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே ஃபேத் இல்லை, SIR மேலே ஃபேத் இல்லை, EVM machine மேலே ஃபேத் இல்லை, இது எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு எலெக்ஷன் வந்து முறியடிச்சிருக்கு, அந்த ஃபால்ஸ் இதை வந்து செட் பண்ணியிருக்கு. அண்ட் இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு யூத் வந்து இந்த SIR வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நாட்டின் மீது எந்த விதமான ஒரு நேர்மையான பார்வையும் கிடையாது அப்படின்றதையும் வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. அதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்த எக்ஸிட் போல் முடிஞ்ச உடனே, எலெக்ஷன் முடிஞ்சு செகண்ட் ஃபேஸ் முடிஞ்ச உடனே எக்ஸிட் போல் வெளில வருது. ஸோ செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாங்க, எல்லாருமே வந்து NDA கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற டேம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது எதிர்கட்சிகள் வந்து இல்லை நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஓ சோரி SIR தான் அதனால தான் பண்ணாங்க அப்படின்னு இருக்கும்போது செல்வ பெருந்தகை அவர் சூப்பராக ஸ்டாண்ட் எடுத்தாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, எக்ஸிட் போல என்னங்க சொல்லுது, இவங்க தாங்க ஜெயிப்பாங்க, மகா கட்பந்தான் ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு விதமான, அவர் எங்க எக்ஸிட் போல் பண்ணாலும் தெரியல, ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தை முன் வச்சார். அதை விட நேற்று ஜெயிச்சதுக்கு அப்புறமா அதை விட ஒரு அசத்தலான பதில் ஒன்று அவர் கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது தோல்வி எல்லாம் இல்லைங்க, வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளோம் அப்படின்றாங்க. அதாவது இப்படி சொல்லுவோம்ல, பொய் சொல்லலை உண்மையை மறைச்சேன் நான் அப்படின்னு, அந்த மாதிரி இது வந்து தோல்வி கிடையாது, வெற்றி வாய்ப்பு இழப்பு அப்படின்ற மாதிரி செல்வ பெருந்தகை அவரோட கருத்தை சொல்லியிருக்காங்க. நேற்று இந்த பீகார் எலெக்ஷன் நடக்கும்போது பல இடங்கள்ல வந்து இடைத்தேர்தல் வந்து நடந்துச்சு. இல்லை முக்கியமாக பார்த்தோம்னா ஏழு மாநிலங்கள்ல 8 சட்டசபை தேர்தல் வந்து நடந்துச்சு. அண்ட் இதுல 2 இடங்கள் பாஜகவும் 2 இடங்கள் காங்கிரஸ் ஜெயிச்சு, ஒரு இடம் ஆம் ஆத்மி அந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து ராஜஸ்தான்ல வந்து ஜெயிச்சாங்க. அதுவும் 69,000 ஓட்டு வித்தியாசத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அண்ட் இவங்க இதுல செகண்ட் பிளேஸ் எடுத்த யாரு அப்படின்னா காங்கிரஸ்ல இருந்த ஒரு சுயேட்சையாக ஒருத்தர் நின்னார், அதிருப்தி வேட்பாளராக ஒருத்தர், காங்கிரஸ் அதிருப்தி வேட்பாளர், அவர் தான் அங்க செகண்ட் எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து காங்கிரஸை சார்ந்தவர் எடுக்கிறாரு. அண்ட் இன்னொன்று பார்த்தோம்னா பாஜக ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெறுது. ஒன்று ஒடிசா, இன்னொன்று பார்த்தோம்னா காஷ்மீர். காஷ்மீர்ல வந்து நக்ரோடா அப்படின்ற ஒரு பகுதி, இந்த பகுதியில என்ன தேவயானி ராணா அப்படின்றவங்க தான் ஜெயிக்கிறாங்க. இவங்க வந்து 64,000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஜெயிக்கிறாங்க. Because காஷ்மீர்ல பிஜேபி, அதாவது ஆளும் கட்சி இருக்கும்போது, இங்கெல்லாம் நம்ம இங்கே ஆட்சி நடக்கும்போது தமிழ்நாட்டில் எப்பவுமே இடைத்தேர்தல் நடந்தால் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்றது இருக்கும். அண்ட் நார்த்ல பார்த்தோம்னா it's some places it's was entirely டிஃபரெண்ட்னு சொல்லலாம். ஸோ காஷ்மீர்ல ஆளும் கட்சி இருக்கும்போதே வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்றது எப்படின்னா நிதிஷ்குமார் வந்து அவ்வளோதாங்க முடிஞ்சுது, ஏன்னா இந்த தேர்தலில் பாஜக தான் அதிகமான சீட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக நிதிஷ்குமார் அவருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க எப்படியும் பாஜக. ஸோ நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்த தடவை சிஎம் ஆக மாட்டாங்க, பாஜக யாரையாவது வச்சிருவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நிதிஷ்குமார் அவருடைய கட்சியை விட பாஜக அதிகமான இடத்துல வந்து ஜெயிச்சிட்டாங்க ஓட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா போன முறையும் என்ன அப்படின்னா நிதிஷ்குமாரோடைய கட்சியை விட பாஜக தான் அதிக அளவிலான வாக்குகளை வந்து வென்றது. Same as I told you earlier, Nitish Kumar அவர்கள் 43, பாஜக 74 இருக்கும்போது நிதிஷ்குமார் அவர்கள் தான் சிஎம். தற்போது பாஜக 89, நிதிஷ்குமார் 85, இந்த ஒரு டிஃபரன்ஸ் தான் இருக்கு. போன தடவை ரொம்ப ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருந்தப்பமே வந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் சிஎம்மா இருந்தாங்க. ஸோ அந்த டிஃபரன்ஸ்ல பார்க்கும்போதும் நிதிஷ்குமார் அவர்கள் தான் சிஎம்மா இருப்பாரு அப்படின்றது தான் தெரியுது. But we can't say anything because BJP is always known for their surprises. So அவங்க கூட்டணி சார்பாக என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் முக்கியமாக யார் டெபுட்டி சிஎம்மாக இருப்பாங்க, ஏன்னா சிராக் பாஸ்வான் அப்படின்ற பேரும் வந்து அடிப்படுது. இல்லைன்னா நெக்ஸ்ட் அடுத்த ஒரு 4 வருஷம் கழிச்சு வர எலெக்ஷன்ல வந்து சிராக் பாஸ்வான் அவர்கள் தான் சிஎம் ஆவாங்க பீகாருக்கு அப்படின்ற பல பேருடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான முடிவை வந்து NDA எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.